இரக்க குணமுள்ள பெண்மணி ஒருத்தி தினமும் இலையில் 2 இட்லிகளை வைத்து யாரேனும் எடுத்து கொள்ளட்டும் என்று தினமும் வீட்டு சுவரின் மேல் வைப்பாள். அவ்வழி செல்லும் ஒரு கூனல் முதுகு கிழவன் அதை எடுத்துக்கொண்டு ஏதோ முனகிக் கொண்டே போவான். இது அன்றாடம் அவள் வாழ்க்கையில் வழக்கமாயிருந்தது. ஒரு நாள் மதில் அருகில் நின்ற கிழவன் என்ன முனகுகிறான் என்று செவிடு மடித்து கேட்க தொடங்கினாள். அவன் முனகியது இதுதான்: நீ செய்த பாவம் உன்கிட்டயே இருக்கும், நீ செய்த புண்ணியம் உன்னிடமே திரும்பும். தினம்தோறும் இதையே சொல்லி கொண்டு போனான். தினமும் இட்லி வைக்கிறேன், எடுத்து போகிறான். நீ மவராசியாய் நல்லா இருக்கட்டும்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு கை காலில் விழலைனாலும் இட்லி நல்லா இருக்குன்னு பாராட்டலாம்னு ரொம்ப நன்றி தாயே என்று சொல்லக்கூட அந்த கிழவனுக்கு தோணலையே என்று அவளது மனது சஞ்சலப்பட்டது. ஏதோ செஞ்ச பாவம் உன்கிட்டேயே இருக்கும், செஞ்ச புண்ணியம் உனக்கே திரும்பும்னு தினம் தினம் உளறிட்டு போறானே என்று எண்ணி அந்த பெண்மணி புலம்ப ஆரம்பித்தாள். இவன் என்ன பித்தனா இல்லை சித்தனா, பரதேசி பயலா என்று அவள் தனக்குள்ளேயே அவனை திட்டிக் கொண்டாள். நன்றி கெட்ட கூணனை நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளானாள். நாளடைவில் அவளது கோபம் தலைக்கேறி கொலை வெறியாக மாறியது. ஒரு நாள் இட்லி மேல் விஷம் கலந்து செத்து தொலையட்டும் என மதில் மேல் வைக்கப் போனாள். மனம் ஏனோ கலங்கியது, கை நடுங்கியது. அவன் அப்படி இருந்தாலும் ச்சே, நாம் ஏன் இப்படியாகணும்னு அந்த விஷம் கலந்த இட்லியை சாக்கடையில் எறிந்துவிட்டு வேறு நல்ல இட்லியை மதில் மேல் வைத்துவிட்டு மனம் அமைதியானாள். வழக்கம் போல் கூனக்கிழவன் வந்தான். இட்லியை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல் நீ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும் என்று சொல்லிக்கொண்டு சென்றான். அவனை அப்படியே அறையலாம் போலிருந்தது அந்த பெண்மணிக்கு. அன்று மதியம் கதவு தட்டப்பட்டது. சத்தம் கேட்டது. கதவு திறந்தாள். வாசலில் வாலிபன் ஒருவன் கசங்கிய உடையோடு தள்ளாடியபடி நின்றிருந்தான். வேலையோடுதான் திரும்புவேன் என்று சொல்லிவிட்டு ஒரு மாதத்திற்கு முன்பு வேலை தேடி வீட்டை விட்டு சென்ற அவளது ஒரே மகன்தான் அவன். அம்மா, வீட்டிற்கு திரும்பி வரும்போது என் பர்ஸ் காணாமல் போச்சு, கையில் காசு இல்லை, தெரிஞ்சவங்க யாரும் கண்ணில் படலை, மணிக்கணக்கில் நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன்.
நல்ல வெயில், அகோர பசி வேறு. மயங்கி விழுந்துட்டேன். கண் முழிச்சு பார்த்தப்போ யாரோ ஒரு கூன முதுக கிழவன் என்னை தூக்கி உட்கார வச்சு 2 இட்லி கொடுத்து சாப்பிட சொன்னான். இட்லி சாப்பிட்ட பிறகுதான் எனக்கு உசிரே வந்தது. இதை கேட்டதும் பேயறைந்தது போல் அதிர்ச்சி அடைந்தாள். விஷம் கலந்த இட்லியை கூணனுக்கு கொடுத்திருந்தால் அது என் மகனுக்கே யமனாக ஆயிருக்குமே ஆண்டவா என்று நினைத்து தாய் உள்ளம் பதைபதைத்தது. கண்கள் பளித்தன. நீ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும். நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும். கூனன் முனகலின் பொருள் இப்பொழுது அந்த பெண்மணிக்கு புரிந்தது. உண்மைதான். எல்லோருக்கும் எல்லாம் புரிவதில்லை. புரியும் வேளையில் வாழ யாரும் இருப்பதும் இல்லை. செய்த தர்மம் என்றும் நம்மை ஏதாவது ஒரு ரூபத்தில் காக்கும். ஏதேனும் ஒரு தர்மம் செய்யும் சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். வாழ்வில் தப்ப ஒரே வழி முகம் கோணாத தர்மமே.